om muruga, வெற்றிவேல் முருகா, எனது அன்பு பிள்ளையே, என்னுடைய பாதத்தை தொட்ட உன் கரங்களில் உனக்கான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுக்கப் போகிறேன். உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள பழகு. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன் என நீ முடிவெடுத்து விட்டால் உன் வாழ்வில் கடைசி வரை நீ சிரிக்கவே முடியாது என் செல்வமே. என்ன நடந்தாலும் அதை பார்த்து கொண்டு புன்னகைத்து கொண்டு கடந்து போய்க்கொண்டே இரு. நீ சிரிப்பதாலோ அழுவதாலோ உனக்கான விஷயம் சரியாகிவிடப் போகிறதா என்ன? எதை பற்றியும் கவலைப்படாதே. நடப்பது நடக்கட்டும் என உன் வேலைகளை மட்டும் கவனத்தோடும் சிறப்பாகவும் செய்து கொண்டிரு. உனக்கான வாழ்க்கையில் உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்து கொடுப்பேன் என நம்பிக்கை வை. என்னதான் உன் உறவுகள் மீது நீ அளவு கடந்த அன்பு வைத்திருந்தாலும் கூட அவர்களின் ஏதாவது ஒரு செயல் உன்னை மிகவும் காயப்படுத்தி விடுகிறதல்லவா? அளவான அன்பு காயங்களை குறைக்கும் என்பதை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. உன் வாழ்வில் உனக்கு துணையாய் உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். எதற்கும் வருந்தாதே. என் பாதத்தை தொட்டு வணங்குகிற உன் வாழ்க்கையில் நிச்சயம் உயர்வைத்தான் கொடுக்கப் போகிறேன். தினமும் என்னை நினைத்து நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கும் என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில் நிச்சயம் நான் நல்லதை செய்து கொடுக்கத்தான் போகிறேன். எனக்கு எதுவுமே நல்லது நடக்கவில்லை, உதவ யாருமில்லை என்று வருத்தப்படாதே. உனக்கு உதவ உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவாய். எல்லாவற்றையும் இழந்து நானே தனியாக தவிக்கிறேனே என மனம் வருந்தி வெதும்பி போகாதே என் செல்வமே. உன் பலமே நீ தனித்து நிற்பதுதான். உனக்கு துணையாய் நானே வந்து நிற்கும் போது இதைவிட ஒரு பலசாலியான அன்பும் அருளும் உனக்கு வேண்டுமா என்ன? உன்னுடைய நல்ல குணத்தால் மனிதர்கள் வேண்டுமானால் உன்னை தோற்கடித்திருக்கலாம். ஆனால் உன் அப்பன் முருகனின் மனதில் நீ ஏற்றத்தை பெற்றுவிட்டாய் என் செல்வமே. அதனால்தான் உனக்கு நான் உதவ வந்துள்ளேன். நீயும் உன் குடும்பமும் எல்லா விதத்திலும் உயர்ந்து நிற்கும்படி உனக்கானதை நான் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். நீ முதலில் உன் உடலை பார்த்துக்கொள். கொஞ்சம் ஓய்வெடுக்க முயற்சி செய். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் பிள்ளைகள் எல்லா விதத்திலும் நிச்சயமாக உயர்ந்து உனக்கு நல்ல பெயரையும் புகழையும் வாங்கி கொடுப்பார்கள். இன்று முதல் நீ விருப்பத்தோடு எந்த செயலை செய்தாலும் அதில் நீ ஆசைப்பட்ட உயரத்தை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். அதற்காகவே உன் வாழ்வில் நல்லது செய்து கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒன்று உண்டென்றால் அது நீ வாழ்க்கையில் பட்ட அனுபவம் தானே. அந்த அனுபவம் மூலமாகத்தான் இப்போது உன் வாழ்க்கையே உயரப்போகிறது. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் வாழ்வில் நான் சோதனைகளை நிரந்தரமாக்க மாட்டேன் என் செல்வமே.
அத்தனையும் முடித்து வைத்து உனக்கான சந்தோஷங்களை தரப்போகிறேன். ஒரு பெரிய நதியினை கடந்து செல்வதற்கு பாலம் இருந்தால்தானே முடியும். அதுபோல உன் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல வேண்டுமானால் உன் மனதிற்குள் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கையையும் நேர்மறையான எண்ணங்களையும் உன் மனதிற்குள் நீ சுமந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை மிகவும் சுலபமாக நீ வாழ்ந்து விடலாம். எப்போதும் உன் மனதிற்குள் நான் ஏன் எல்லாவற்றையும் சாதிக்க முடியாது, என்னால் எல்லாம் முடியும், சிறப்பாக நான் எல்லா விஷயங்களையும் சரியாக முயற்சி செய்து சாதனை படைப்பேன், என்னால் முடியாததென எதுவுமே இல்லை என நினைத்து கொண்டு தைரியத்தோடும் துணிவோடும் உனக்கான காரியங்களை செய்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். எந்த ஒரு விஷயத்துக்கும் தயங்கிக் கொண்டே இருந்தால் உன்னால் சாதிக்க முடியாது என் தங்கமே. தயக்கமில்லாமல் பயமில்லாமல் கலக்கமில்லாமல் யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, யாரும் பார்க்காவிட்டாலும் சரி, உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்தால் அதற்கான சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். உனக்கென படைக்கப்பட்டது தாமதமானாலும் சரி, நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்தே தீரும். உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு போனவர்களை நினைத்து யோசிக்காதே என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் உனக்காக நீ வாழ வேண்டும் என்ற முடிவை எடுத்துக்கொள். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கடந்த காலம் என்பது ஒரு அனுபவம், எதிர்காலம் என்பது ஒரு ரகசியம். இந்த நிகழ்காலத்தை ரசித்து வாழ கற்றுக்கொள். எப்போதும் உன் மனதில் நல்ல எண்ணங்களும் நேர்மறை சிந்தனைகளும் இருந்தால் உனக்கானது நல்லதாகவே நடக்கும்படி நான் செய்வேன். வாழ்க்கையில் எப்போதுமே கெட்டது இலவசமாக கிடைத்துவிடும். ஆனால் நல்லது போராடினால் தானே கிடைக்கும். போராட்ட களமாகவே இருந்த உன் வாழ்க்கையில் நான் உனக்கானதை அள்ளி கொடுக்கப் போகிறேன். என் பாதம் தொட்ட உன் கரங்களில் உன்னை ஆசீர்வதித்து உனக்கானதையும் வாரி வழங்க வந்துவிட்டேன் என் செல்வமே. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண் முன்னாலேயே உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கப் போகிறேன். உன் மீது சந்தேகப்பட்டு விமர்சனம் செய்த மனிதர்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து நல்வழிப்படுத்தப் போகிறேன். அனைத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கிறது என என் மீது முழு நம்பிக்கை வை. உன் மன அழுத்தத்தையும் மன போராட்டத்தையும் அதற்கு காரணமாக இருக்கும் விஷயங்களையும் காரணமாக இருக்கும் மனிதர்களையும் என எல்லாவற்றையும் அறிந்தவன் நான் தான். உன்னை காப்பாற்றுவதற்கு என்னை விட்டால் வேறு யாரால் முடியும்? நான் காப்பாற்றுகிறேன் என் செல்வமே. உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் மனம் போலவே நான் செய்து கொடுப்பேன். உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்கப் போகிறேன். முதலில் அழுது புலம்புவதை நிறுத்து. உன் கண்ணீருக்கெல்லாம் மருந்தாகத்தான் உனக்கான ஒரு அன்பு பரிசை கொடுக்கப் போகிறேன். தவறான இயல்பு கொண்ட விஷயங்களை உன்னிடமிருந்து விலக்கி வைத்து நியாயமான நேர்மறையான நல்ல விஷயங்களையும் நல்ல வாழ்க்கையையும் உனக்கு அமைத்து கொடுக்கப் போகிறேன்.
உனக்கான துக்க குப்பைகளையெல்லாம் மூட்டை கட்டி தூக்கி ஓரமாக போட்டுவிட்டு எனது பாதங்களை இறுக்கமாக பற்றிக்கொள். உனக்கான மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. அது உன் வாழ்க்கையை மாற்றி உன்னை மகிழ்ச்சியாய் வாழ வைக்கும். நீ நினைப்பது போல உன் வாழ்க்கை விதியின் வசத்தால் நீ கஷ்டப்படவில்லை. உன் மனதின் வசத்தால் தான் நீ மாட்டிக்கொண்டு முழித்துக் கொண்டிருக்கிறாய். முதலில் உன் மனதை உன் வசமாக வைத்துக்கொள். நீ யோசிக்க நினைக்கிற விஷயங்களை மட்டும்தான் உன் மனம் யோசிக்க வேண்டும். தவறாக எந்த சிந்தனையும் உன் மனதிற்குள் வராமல் உன் மனதை சுற்றி ஒரு வேலி போட்டு வை. நல்லது நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. உன் வாழ்வின் சிந்தனைகள் எல்லாமே உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக மட்டுமே இருக்கும்படி பார்த்து கொண்டால் நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றி அருள் செய்வேன். உன் கஷ்டத்தில் வந்து கூட நீ யாரையும் நம்ப வேண்டாம் என் செல்லமே. உன்னை யாராவது ஏமாற்றினாலுமே கூட நீ எல்லோருக்கும் நேர்மையாக இருந்து கொள். எந்த மனிதர் நல்லவர், யார் கெட்டவர் என்பதை நான் உனக்கு நிரூபித்து காட்டத்தான் போகிறேன். அதை நீயாகவே அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளும்படி உன்னை கஷ்டப்பட்டுவிட விட்டுவிட மாட்டேன். விரைவில் உன் நம்பிக்கையை காப்பாற்றி நீ என்னிடம் எதிர்பார்த்து ஆசைப்பட்ட விஷயங்களை உன் கரங்களில் கொடுப்பேன். மனமுடைந்து நொறுங்கி போய் என்னிடம் கண்ணீர் விட்டு நீ வைத்த அத்தனை வேண்டுதல்களையும் நான் உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். மனிதர்களிடம் சென்று கண்ணீர் வடிக்காதே என் செல்வமே. உனக்கான கண்ணீர் அத்தனைக்கும் நான் பதிலையும் பலனையும் கொடுப்பேன். யாராவது உன் வாழ்வில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவர்கள் என்ன நோக்கத்தில் சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். எல்லாவற்றையும் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். ஒருவர் இப்படித்தான் என அவரது குணத்தை பற்றி நீ புரிந்து கொண்டாயானால் அவர்களை மாற்றிவிடலாம் என நீ எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். உன்னால் முடிந்தால் உன்னை நீயே மாற்றிக்கொள். இல்லையென்றால் அவர்களை விட்டு விலகி இருப்பதுதான் சரியாக இருக்கும். உன் மனதில் என் மீது நம்பிக்கை இருக்கும் வரை நிச்சயமாக நீ உச்சத்தை தொட்டே தீருவாய். நீ என் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாகத்தான், நீ எனக்கு கொடுத்த பக்தியின் காரணமாகத்தான் இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்ட வந்துள்ளேன். மன நிறைவோடு உன் மனம் விரும்பும்படி நீ உன் வேலைகளை செய்து வா. விரைவிலேயே மிகப்பெரிய வெற்றி உன் கரங்களில் வந்து சேரும். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்துக்கொண்டு பொய்யாக கொஞ்சி பேசும் சில போலி உறவுகள் நஞ்சுக்கு சமமாக உன் வாழ்வில் இருக்கிறார்கள். அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வை. உன் வாழ்க்கைக்கு ஒளியாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன்.